நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அணுதவராது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தீய சிந்தனை பற்றி சில விடயங்களை மாத்திரம் உங்களிடம் கூறிவிட்டு செல்லலாம் என ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் சூரா பக்கராவில் உங்கள் உள்ளங்களில் தோன்றியவற்றை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் சரி, அதனை மறைத்தாலும் சரி, இது பற்றி நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று கூறுகிறார். அதாவது தீய எண்ணம் என்பது எப்பொழுது வெளிப்படும் என்றால், நீங்கள் உங்கள் செயற்பாடுகள் மூலமாக அதை வெளிக்கொண்டு வருவதன் மூலமாகவோ அல்லது வார்த்தைகள் மூலமாக கூறுவதன் மூலமாகவோ வெளிப்படும். சிலர் அதனை மறைத்தும் விடுவார்கள். இன்றைக்கு நாம் பலர் அறிந்திருக்கிற விடயம் என்றால் என்னவென்றால், தீய எண்ணம் பற்றி மறுமையில் விசாரிக்கப்பட மாட்டோம். ஆனால் அன்றைய காலத்தில் அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் நீங்கள் தீய எண்ணங்களை வெளிப்படுத்தினாலும் சரி, அதனை மறைத்தாலும் சரி, நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று கூறியதும் சஹாபாக்கள் எல்லாம் பயந்து, அப்போ ஒரு சிறிய தீய எண்ணம் நம்மை சுவர்க்கத்துக்கு செல்வதற்கு தடையாக இருந்து விடுமோ என்று அஞ்சினார்கள். அப்படி பார்த்தா உலகத்துல யாருமே சுவர்க்கம் செல்ல முடியாதே, அப்ப எல்லாரும் நரகத்துக்காக செல்வோம் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, அல்லாஹ்வுக்கு செவியுற்றோம், கட்டுப்பட்டோம் என்று இருங்கள், அல்லாஹ் இது தொடர்பாக உங்களுக்கு வசனம் ஒன்று இறக்குவான், நீங்கள் எந்த காலத்திலும் அல்லாஹ்வுக்கு எதிராக பேசிவிட வேண்டாம் என்று கூறியதுடன் அல்லாஹ் தஆலா அதனை தொடர்ந்து ஆமனர் ரசூல் என்ற வசனத்தையும் இறக்கி, நீங்கள் உள்ளங்களில் தீய எண்ணங்களை எண்ணினால் மறுமையில் இது பற்றி விசாரிக்கப்பட மாட்டீர்கள் என்று கூறுகிறான். அல்லாஹ் நீங்கள் மறுமையில் தீய எண்ணங்கள் பற்றி விசாரிக்கப்பட மாட்டீர்கள் என்று கூறியதுடன் நம்மில் பலர் பலவிதமான தீய எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், அந்த தீய எண்ணங்களே பிறகு காலத்தில் சிந்தனைகளாக மாறுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களை அல்லாஹ் படைத்துவிட்டு உங்களுடைய தோள்பட்டைகளில் இரண்டு தோள்பட்டைகளிலும் ஒவ்வொரு மலக்குகளை நிறுவி அவர்களுக்கு கட்டளை ஒன்று இடுகிறான். அதாவது ஒரு மனிதன் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால், ஆசைப்பட்டால், அதாவது அவன் வரும் தினங்களில் சுன்னத்தான நோன்புகளை வைக்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்தை மட்டும் அவன் நினைத்தால் அவனுக்கு ஒரு நன்மையை கொடுத்துவிடு. அதனை அவன் செயற்படுத்தி விட்டால், அதாவது அவன் நோன்புகளை பிடித்து விட்டுவிட்டால் அவனுக்கு பத்திலிருந்து எழுநூறு மடங்கு நன்மைகளை கொடு என்று கூறிவிட்டு, ஒருவன் தீமையை செய்ய நினைத்தால், வட்டி எடுக்க வேண்டும், திருட வேண்டும் என்று நினைத்தால் அவனுக்கு எந்தவித பாவங்களையும் எழுதாதே என்றும், அதே போன்று அவன் தீமையான செயற்பாடுகளில் ஈடுபட்டால், வட்டி எடுக்க வேண்டும் என்று நினைத்தவன் இப்பொழுது வட்டியை எடுத்து விட்டால் அவனுக்கு அதற்குரிய தண்டனையை மட்டும் கொடு என்றும், அதே போல் அவன் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நாம் வட்டி எடுத்தால் நரக நெருப்பிலே சென்று விழுவோம் என்று அஞ்சி எவன் அந்த தவறிலிருந்து விலகி இருக்கிறானோ அவனுக்கு ஒரு நன்மையை கொடு என்றும் கூறுகிறான். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் கூறியதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை வைத்து பார்க்கும் பொழுது தீய எண்ணங்கள் பற்றி நாம் விசாரிக்கப்பட மாட்டோம் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஆனால் நம்மில் பலர் தீய எண்ணங்கள் பற்றி விசாரிக்கப்பட மாட்டோம் என்று அலட்சியமாக பல தீய எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அந்த தீய எண்ணங்களே சிந்தனைகளாக மாறி அந்த சிந்தனைகளே பிறகு காலத்தில் செயற்பாடுகளாக வெளிப்படுகின்றது என்பதை புரிந்து தீய எண்ணங்களிலிருந்து முயன்ற அளவு நீங்களும் நாங்களும் விலகி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்று நல்ல நபர்களாக மாற வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.